வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம எஸ்டேட்டில் என்ன வேலை நடக்குதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
சீனி சம்பல் செய்ய போகிறோம் இன்றைக்கி. ப்ரெட்டுக்கு ஸ்ரீலங்காவில் வந்து பானுன்னு சொல்லுவாங்க ப்ரெட்டை. அதுக்கு வந்து சீனி சம்பல் வந்து நல்லா மேட்ச் ஆகும். இப்போ முதல்ல எண்ணெயை ஊற்றிட்டு, எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ வந்து இது பட்டை, நல்ல வாசனையான பட்டை, நம்ம தோட்டத்துலேருந்து எடுத்த பட்டை இது. அதே மாதிரி ஒரு ஏலக்காய் போடணும் தாளிக்கிறதுக்கு. இப்போ வந்து அது சூடானதுக்கப்புறம் ரம்பை போடணும். ரொம்ப கொஞ்சம் வெடிக்கும், படபடன்னு வெடிக்கும், நல்லா ஸ்மெல் கொடுக்கும். கருவேப்பிலை கொஞ்சம், இப்போ வெங்காயம் வெங்காயம் வந்து இப்படி நீட்டமாக மெலிசாக வெட்டி வச்சுக்கணும். நல்லா ப்ரௌனாக ஆகணும். இது ப்ரெட்டுக்கு மட்டும் இல்லை, சப்பாத்திக்கு கூட செஞ்சுக்கலாம், நல்லாயிருக்கும் இது. அடுத்தது உப்பு போடுறேன். உப்பு போட்டு வதக்கிப்போம். மாசி போட போகிறேன். இதை பாருங்க, இதுதான் மாசி. இப்போ காரத்துக்கு ஏற்ற மாதிரி சில்லி பீஸ், நமக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம். இதுக்கு சில்லி பீஸ் தான் போடணும். இப்போ வந்து புளி கொஞ்சம் ஊற்றணும். புளி அப்போதான் அந்த புளிப்பு இனிப்பு கலந்து வரும். இந்த சீனி சம்பல் வந்து டார்க் ப்ரௌனில் இருக்கும். இனிப்பும் காரம் புளிப்பு கலந்து வரும். இப்போது சுகர் கண்டிப்பாக போட்டே ஆகணும், ஏன்னா இது பேரே சீனி சம்பல்னால. போதும். இங்கே வந்து சீனி சம்பல் ப்ரெட்டு பான்லாம் விற்பாங்க. இதை உள்ளே அப்படியே ஸ்டஃப் பண்ணி வச்சு விற்பாங்க. அதை வாங்கி நம்ம அப்படியே சாப்பிடலாம்.
இதுதான் ரோஸ்ட் பான், ரோஸ்ட் பான். இது ஸ்ரீலங்காவில் வந்து பான் தான் சொல்லுவாங்க. இதை வந்து இப்போ நான் கட் பண்ண போகிறேன். இது எப்படி நாங்கள் வாங்கினோன்னா, நேத்தோட தோசை மாவு முடிஞ்சிச்சு, இனிமேல் ஊற போட்டு அரைக்கணும். இப்போ காலையில் மல்லா ஊருக்கு போனான். டைம் என்னது, நாலு மணியா?
நாலரை மணிக்கு.
நாலரை மணிக்கு போனால் வர வழியில் இதை வாங்கிட்டு வந்துட்டாங்க ப்ரெட்டை. நம்ம எப்படி சாப்பிடலாம் பார்க்கலாம். நான் கட் பண்ண போகிறேன். இது இப்படி துண்டு துண்டாக தான் வெட்டி வைப்பாங்க. இதுக்கு சம்பளம் சாப்பிடலாம், இந்த தேங்காய் சம்பல் அது சாப்பிடலாம். இங்கே பாருங்கள், இதுக்கு எப்படி சாப்பிட்றேன்னு பாருங்கள். இதுதான் சீனி சம்பல் காலையில் செஞ்சது. மாசி வெங்காயம் எல்லாம் போட்டிருக்குது இதில், நல்லா காரமாக இருக்கும். அதுக்கு வந்து இந்த ப்ரெட்டை வச்சுட்டு முட்டையை இங்கே பாருங்க, முட்டை இருக்குது, இதை வச்சு சாப்பிடலாம். பட்டர் வேணும்னா போட்டுக்கலாம். அதுதான் சாப்பிட போகிறேன். நல்லாயிருக்கும் இந்த சீனி சம்பல் ப்ரெட்டு சூப்பராக இருக்கும். பாருங்க, அத்தையும் சாப்பிட்றாங்க பாருங்க. இப்போ முட்டையை வச்சு சாப்பிடலாம். முட்டையும் இது சீனி சம்பல். இதுதான் எங்கள் காலையில் சாப்பாடு. கடைக்கு போகிறேன்னு நினைக்காதீங்க, நம்ம தோட்டத்து கடைக்கு போகிறேன். இல்லை, நைட்டெல்லாம் சத்தம் கேட்டுட்டு இருந்தது, டூரியன் ஏதாவது விழுந்திருக்கும், அதுக்காக பேக்கோட போயிட்டு இருக்கிறேன். இங்கே பாருங்களேன், அந்த கொடி வெட்டி விட்டோம்ல, ரோஜா கொடி, பன்னீர் ரோஜா மாதிரி வந்திருக்குது ஒரு கொத்து அழகா. அதே மாதிரிதான் இந்த சைடும், அதை இன்னும் வெட்டணும், நல்லா வெட்டினாதான் வரும்.
விதை போட்டு ஒரு வாட்டர் லில்லி வளர்ந்துருக்குது, வாங்க போய் பார்ப்போம். வெள்ளை நம்ம கிட்ட பர்பிள் தான் இருந்துச்சு. வெள்ளை பூ நேற்று நாங்கள் பார்க்கவே இல்லை. அப்புறம் அத்தை பார்த்துட்டு வெள்ளை பூ வந்திருக்குது பார்த்தீங்களான்னு கேட்டாங்க. போய் பார்க்கலாம் வாங்க. நாங்கள் பார்க்கவே இல்லை, இப்போதான் பார்க்குறோம். ஏய் அழகா இருக்குது. ஐயோ இங்கே பாருங்க, சூப்பர். அது நாலு இருக்குது. இது இப்போ இது வந்து விதை போட்டு வளர்ந்தது. அப்போ ம் அப்போ எத்தனை நாள் ஆகுது விதைய போட்டு?
ம் ஆனா எல்லாருமே சொல்றாங்க தாமரை பூ வந்து
ம்
இது தாமரை இல்லம்மா, அது வாட்டர் லில்லி. இது
ஏதோ இது முளைக்கிறது வந்து ரொம்ப லேட் ஆகுமா.
ம் ம் ஆ அப்போ நீங்க எப்போ போட்டீங்க இது?
ஆனா என்ன செய்யணுமா? ஆமா, ஆனா சிலர் சொல்றாங்க அந்த விதையை எடுத்து தரையில நல்லா உரசிட்டு அதுக்கப்புறம் போடுங்க, சீக்கிரமா முளைக்கும்.
ம் ம்
போட்டா தானா உனக்கே தெரியும், ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
ஆனா அழகான கலர். ஐயோ நல்லா இருக்குது. அப்ப மத்ததெல்லாம்
அது என்னவோ வந்தது வந்து அந்த உடஞ்ச தொட்டியில தான் நிறைய போட்டேன்.
அதுல போயிட்டு இருக்கும் போல.
அது அழுகிடுச்சு,
அப்ப நீங்க இன்னும் கொஞ்சம் விதை வச்சிருக்கிறீங்களா? அதை போட்டு
அதை போட்டு விடுவோம்.
போற வழியில ஸ்நாக்ஸ் இது குட்டி ஸ்நாக்ஸ். நீங்க சாப்பிடுங்க. நீங்க சாப்பிடுங்க.
இது அங்க இருக்கு பாருங்க, இருக்கு பாருங்க.
நிறைய வந்திருக்கு.
ம், பிஞ்சு நிறைய இருக்கு மேல.
கீழே வெட்டி விட்டுட்டு
வாத்து
இங்க பாருங்க, போற போக்குல முட்டைய போட்டிருக்குது. இது என்னடா இந்த வாத்து ஒரு இடத்துல போடாதா? இங்க பாருங்களேன்,
நல்ல வேலை இல்லைன்னா காக்கா கொத்தி தின்றோம்.
ஓட்ட போட்டுருச்சா?
ஓட்டை போடல, இப்பதான் போட்டிருக்குது. சூடா இருக்குது.
எந்த எந்த வாத்து?
இப்பதான் போகுது.
இந்த அதுதான் நின்னுட்டு இருந்துச்சு பக்கத்துல.
இதான் இருக்கும், வெள்ளை தான் இருக்கும்.
நீ பாத்தியா சாக்கி? நீ பாத்தியா? ம்
பாக்குது பாரு. இன்னும் கொஞ்சம் ஏமாந்தா காக்கா கொத்தி தின்றும்.
ம் சூரியன் மரம் அங்க இருக்குது. அதுல இருந்து கீழே விழுறதா எடுக்க வந்திருக்குறோம். இங்க பாரு, இதோ இருக்குது, எடுக்கிறேன்.
ம்,
அது இருக்குது மரம் எவ்வளோ ஆயிடுச்சு உயரத்துல.
இதெல்லாம் எடுத்து சேர்த்து வச்சுட்டியாங்க?
ம் காலையில எடுத்து வச்சிட்டோம் ஒரு ஓரமா.
ஏய்,
இங்க பாருங்க, இது பழுத்து வெடிச்சே இருக்குது. ஆனா நல்லா இருக்குமா என்னன்னே தெரியல. போய் பார்ப்போமா, கட் பண்ணி பார்க்கலாம் எப்படி எல்லாம் இருக்குது.
தூக்க கூட முடியாது போயிட. பா ஸ்மெல்ல பாருங்க அப்படி இருக்குது. இதா அங்க ரெண்டு இருக்குது. கொய்யாக்கா இருக்குது. கொய்யா. ம் சரி, இதுக்கு காம்பு இல்லை, தூக்க முடியாதே. அவ்வளோதான். அது வந்து எப்படி எடுக்கிறதுன்னு தெரியல, காம்பு உடஞ்சிருக்கு. இப்போ கீழே விழுந்த பழம் வெடிச்சிருக்கிறது பார்ப்போம். வெட்டி இல்லைன்னா க்ளீன் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் இலையெல்லாம் அதில் ஒட்டிட்டு இருக்குது. இது என்ன பிரச்சனைனா, இது பழுத்த உடனே கீழே விழுது. விழுந்த உடனே அடிபட்டு அப்படியே ஃபங்கஸ் வந்து கெட்டு போயிடுது. இந்த நல்லா முள்ளுல போய் குத்திட்டு இருக்குது இலைங்கெல்லாம் மேல இருந்து விழுந்து. இது பழுக்கல, ஆனால ரெண்டு மூணு நாள் ஆகும், வெடிக்கவும் இல்லை. ஆனா நல்லா பெரிய பழம் இது. இங்க பாருங்க எவ்வளவு பெருசு. அதை ஒரு ஓரமா வைக்கிறோம். இந்த சேர்ல இருக்கமா. இது பாத்தீங்கன்னா ரொம்ப அழுகி போன மாதிரி இருக்குது.
ம் இந்த
இதான் இந்த மாதிரிதான் கருப்பு கலர் ஆயிடுது.
ஃபங்கஸ் இது அடிப்படை இடம் நினைக்கிறது.
அடிப்பட்ட இடம் மேல இருந்து விழுது இல்ல, விழுந்து விழுந்து அப்படியே கிடக்குது. சில நேரத்துல நமக்கு தெரிய மாட்டேங்குது. ஏதாச்சும் ஒரு மரத்து சந்துல எங்கேயாவது போய் மாட்டிக்குது. இவ்வளவு பெரிய மரம் இருந்து ஒன்னும் உருப்படியா ஒரு பழம் சாப்பிடல இன்னும்.
இல்லை, இப்போ ஃபர்ஸ்ட் போன வருஷத்துக்கு முதல் வருஷம் நல்லா சாப்பிட்டோம்.
இதுவும் நாங்க என்னமோ சாப்பிட்டுற மாதிரி.
நம்ம நல்லா சாப்பிட்டோம், ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் நிறைய கொடுத்தோம் நம்ம.
இது ரொம்ப வெடிச்சு எல்லாம் காத்துக்கு.
இது பாரு, இதுவும் ஃபங்கஸ் தான்.
ம் அப்ப இது எப்போ விழுந்திருக்கும்னு தெரியல. விழுந்ததுனாலதான். அப்ப மரத்துல ஏறதுக்கு
நைட்டு சத்தங்க தம்மு தம்மு சத்தங்க நைட்டு நிறைய மரத்துலேயே ஃபங்கஸ் ஆயிடுச்சு எல்லாம்.
இல்ல, இந்த காம்பு அணில் கடிச்சிருக்குதுன்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க, இங்க பாருங்க,
ஆ ஆமா.
இந்த மர அணில் கடிச்சு விட்டுருது, அதெல்லாம் கீழே விழுந்துருது.
ம் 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 ம்
பாருங்க எப்படி பண்ணுது இந்த மர அணில் பண்ற வேலைய பாருங்க.
இந்த கலரை பாருங்க,
அதுவும் அலிகள்.
இருக்கிறதுலயே மோசமான நிலைமையில இருக்குது இதுதான். இங்க பாருங்க,
அதுலயும் ஃபங்கஸ் இருந்துச்சு, அதையும் தூக்கி அங்கே வச்சிருக்கு. நல்ல காயோட வச்சிருக்க.
இல்ல கீழே வச்சிருக்குறாங்க. இது கோழி வாத்து சாப்பிடுதா?
இல்லை சாப்பிட்டாது நினைக்கிறேன்.
பழம் உள்ள இந்த சொலைய எடுத்து போட்டா,
சொலைய சாப்பிடும்.
எடுத்து கொடுத்தா சாப்பிடும்.
இது நல்லா இருக்குல்ல இது.
ம், அதோட இலையே அதுல மாட்டிட்டு இருக்குது.
அது காஞ்சி போன இலை. எந்த சைட்லாம் கொஞ்சம் இலை இருக்கு.
காலில் விழுந்துச்சு, அவ்வளவுதான். இங்க பாருங்க, விழுந்த இடம் எப்படி இப்ப முள்ளெல்லாம் உடஞ்சி கிடக்கு, சாஃப்ட் ஆயிடுச்சு அந்த இடம்.
ம், கண்ணி போயிடுச்சு இல்லை. ஆமாம், அதுதான் விழுந்த இடம். ஆனால் விழுந்த இடம் மண்ணில் விழுந்துருந்ததுன்னா ஒன்றும் ஆயிருக்காது. அதாவது கல்லில் போய் அது டேஷ் ஆச்சுன்னா தான் அப்படி இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
சரி, இப்ப ஏதாவது வெடிச்சதை வெட்டி பார்ப்போமா? அந்த பெரிய வாத்து முட்டைய பாருங்க, பெரிய முட்டை காட்டுங்க. ரோட்ல போட்டு போயிடுச்சா?
ம், ரோட்ல இருந்து இப்ப சுட சுட இருக்கு.
இங்க பாருங்க, ரொம்ப ரொம்ப நாள் கழிச்சு போடுது.
எவ்வளோ பெருசு அது, இப்படி பிடிச்சி காட்டி எப்படி
அதுக்கு வந்து இந்த மாதிரி பெரிய சைஸ் முட்டை போட்டு போட்டு தான் ஆனியா மாதிரி வந்துடுச்சு.
ஹேனியா.
அந்த தொங்குது அதுக்கு குடல். இப்ப திரும்ப போட ஆரம்பிச்சிருக்குது பாவம். இந்த முட்டை ஒன்றும் பண்ண முடியாது, இது சாப்பிடவும் முடியாது. ஆனா இவ்வளவு பெரிய முட்டை, இங்க பாருங்க எவ்வளவு பெரிய முட்டை, நாலு இன்ச்சு இருக்கும் போல. பெரிய கரு இருக்கும் அதுல. போற வழியில ரோட்ல போட்டு போதான் முட்டைய. அதை வாத்து எப்பவுமே ஒரு இடத்துல உட்காந்து போட மாட்டேங்குது. நான் காலையில ஒரு முட்டை எடுத்தேன், அப்படிதான் ரோட்ல போட்டு போகுது. இது ரெண்டாவது. இந்தாங்க. என்ன சத்தம் அது? ஆ வாங்க, இப்போ ஒரு பழம் விழுந்திருக்குதான், போய் பார்த்துட்டு வரலாம். ஐயோ,
அது மரத்துக்கு கீழே யாரும் போகக்கூடாது போல இருக்கு.
அந்த மரத்துக்கிட்ட போகாதீங்க.
யாரும் அந்த மரத்துக்கு கீழே நிக்காதீங்க.
நல்ல வேலை, தலை மேல விழுந்தா அவ்வளவுதான். அந்த கோழியோட கூரையே உடைச்சுக்கும் போல, அவ்வளவு பெரிய சத்தம்.
கூரை உடஞ்சிச்சா?
அதான் மேல தகரம் சத்தம் அப்படி கேட்டுச்சு. வெடிச்சிருக்குதா? அடியில அதான் கொஞ்சம் வெடிச்சிருக்கு. பிரிச்சு பார்க்கலாமா?
பழுத்து பழுத்துச்சா? அது ஓட்டை விழுந்துருக்கு அதுல. வாங்க வாங்க வாங்க, வேலைக்கு அப்படி வைங்க.
ஏதோ கடிச்சு
தூக்க முடியுமானால
என்னம்மா கவனம், உங்களுக்கு தூக்கம் இல்லமா?
காம்பு தான் பிரச்சனை. இத பாருங்க, இங்க அடிச்சிருக்கு, வெடிச்சிருக்கு.
வெட்டி பார்க்கலாம். அதை அது வெட்டுவோம்.
சரி வாங்க வெட்டி பார்க்கலாம். முள்ள உடைச்சிருவோம் ஃபர்ஸ்ட். நல்லா தட்டி உடைச்சிட்டாதான் இது வெட்ட முடியும்.
அடியில் தெரிச்சிருக்காது.
அடியில வெடிச்சிருக்குது. இந்த பாருங்க, அது வெட்டி பார்ப்போமா? வா, அவ்வளோதான். இதை அப்படியே கத்தி வச்சு எடுக்க வேண்டியதுதான். அவ்வளோதான், கீழே விழுந்துட போகுது. ஆ
பழுத்து தான் இருக்கு இல்லை?
ம். ஆனா அரை.
சாப்பிடு. இந்த சொலையும் எடுத்து பார்த்துருவோம், வெடிச்சிருக்குது அடியில்.
வேணாம், அதுவும் கெட்டு தான் போயிருக்கும். வேணாம். இந்த பழத்தை வேணா யார்கிட்ட சொல்லி
ம், நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
ம். நல்லா பழுத்திருக்கு ஒரு சைடு அப்படியே.
இது அம்மா கொடுக்க முடியாது, அம்மாவுக்கு ப்ரெஷர்னால கொடுக்க முடியாது.
ம்.
ப்ரெஷரு வேணாம். ஐயோ, கையில போட்டு இந்த பழத்தை, ஆமா இந்த பழத்தை சாப்பிடு.
இது அஞ்சு தான், ஏ எட்டு காயில் அஞ்சு தான் உருப்பிடுச்சா? இல்லை, அது கூட டவுட் தான்.
இது கூட டவுட்டு, கருப்பா இருக்குது. இது ஏலக்கண்ணி கொஞ்சம் சூடு இல்லைன்னா அவ்வளோதான். இந்த காட்டியே ஆகணும் உங்களுக்கு வித்தியாசத்தை பாருங்க. இங்கே பாருங்க, இது சாதாரண நாட்டு முட்டை ஃபஸ்ட்டில் இருக்கிறது. இது வந்து வாத்து முட்டை. இது பாருங்க எவ்வளோ பெரிய முட்டை. இது அந்த பெரிய வாத்து கூஸ் முட்டை. நேற்று எடுத்த மாங்காய் இஞ்சி இன்றைக்கி இதை சுத்தம் பண்ணிவிட்டு இதில் எப்படி ஊறுகாய் செய்யறதுன்னு சொல்கிறேன். பாருங்க, நல்லா பெரிய பெரிய இஞ்சியாக இருக்குது. இதோட ஃப்ளேவர் எப்படி இருக்கும்னா, இங்கே பாருங்கள், உள்ளுக்கு பாருங்கள் எப்படி மாங்காவும் இஞ்சும் கலந்த மாதிரி ஸ்மெல் வரும். நல்ல வாசனையாக இருக்கும். அப்படியே சாப்பிடலாம் போல கூட ஆசையாக இருக்கும் அந்த ஸ்மெல்லு. இப்போ இந்த தோலெல்லாம் சீவிட்டு நம்ம வந்து காரமாக இருந்துச்சுன்னா
சும்மா கடிச்சு பாரு எப்படி இருக்குன்ட்டு. சும்மா லைட்டாக கடிச்சு பாரு.
ஒன்றுமே இல்லை, பிஞ்சு மாங்காவை கடிச்சு சாப்பிட்ற மாதிரி தான் இருக்குது. அந்த இஞ்சி டேஸ்ட்டோட காரமே இல்லை.
இஞ்சி டேஸ்ட் இல்லை அதில்.
அந்த ஒன்றுமே இல்லை, பிஞ்சு மாங்காய் கடிப்போம் அந்த மாதிரி டேஸ்ட் வருது. இப்போ இதை வந்து பார்க்கறதுக்கு இந்த செடி எப்படி தெரியுமா இருக்கும், மஞ்சள் செடி மாதிரியே தான் இருக்கும். ஆனால் வாசனை வேறு மாதிரி. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது கலர். இதுதான் மாங்காய் இஞ்சி. இது வந்து தயிர் சாதத்துக்கு ஊறுகாய் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
தயிர் சாதம், லெமன் ரைஸ்.
லெமன் ரைஸ் இதுக்கெல்லாம். இப்போ வந்து நான் இதை தண்ணியில் போட்டுட்டு செஞ்சு காட்டுறேன். ஃபஸ்ட்டு கழுவிடணும். இப்போ இதை கழுவிட்டு சீவ போகிறேன். ஏற்கனவே நம்ம கழுவி வச்சது தான், இன்னும் கொஞ்சம் நல்லா கழுவிட்டு ம் ஈஸியாக இருக்குது சீவறதுக்கு. இஞ்சி மாதிரிலாம் இல்லை, இஞ்சி கொஞ்சம் இதுவாக இருக்கும்ல, இது பிஞ் ஒரு நாள் ரொம்ப பிஞ்சாக இருக்குதானு தெரில.
இல்லை, நல்ல முத்துனது தான் அது. அது பாத்துல ஒரு செடியிலேயே அவ்வளோ கொத்து இருந்துச்சுன்ட்டு.
ம் ஆனால் இலையெல்லாம் மஞ்சளாக காஞ்சி தான் இருந்தது, அதனால தான் நாங்கள் எடுக்க.
ம் அது அதுதான் சைன் அதுக்கு. அந்த இலை காயிறப்ப தான்.
அதுதான் இலை காஞ்சாதான் அது ரெடின்னு அர்த்தம்.
ம் அதை பார்த்து நம்ம எடுத்தோம்.
இங்கே பாருங்க, எல்லாம் சீவி வந்துருச்சு. இங்கே பாருங்க, இப்போ நான் வெட்ட போகிறேன். குட்டி குட்டியாக வெட்டிக்கலாம். இது ஒரு கலர் பார்த்தீங்களா, நல்லா லைட்டாக ஒரு கலரு, ம் ம்
பட்டர் கலர், பட்டரோட ஒரு மாதிரி கலர். பச்சை மிளகையும் கொஞ்சம் போடணும் அதுக்கு. எல்லாம் பச்சை மிளகு போட்டு தான் செய்வேன்.
ம் இப்போ வெட்டியாச்சு, அவ்வளோதான். எல்லாம் கழுவி பொடி பொடியாக வெட்டி வச்சிட்டோம். வேக போட்டு தாளிக்க வேண்டியது. இப்போ வந்து நம்ம அந்த ஊறுகாய்க்கு தேவையான பொடியை அரைச்சிக்கலாம். கொஞ்சம் வெந்தயம், கடுகு போட்டு நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வறுத்துடலாம். வறுத்துட்டு பொடி பண்ணணும் இதை. இதுதான் அந்த ஊறுகாய்க்கு மேலே போடுற பொடி. நல்லா பொரிஞ்சு வரணும்னா ஆஃப் பண்ணிடணும், ரொம்ப கருக விடக்கூடாது. இப்போ வந்து வறுத்து எடுத்தாச்சு. இப்போ கொஞ்சம் எண்ணெயை ஊற்றிட்டு, நல்லெண்ணெய் இது சூடானதுக்கப்புறம் இப்போ அந்த வெட்டி வச்சிருக்கிற மாங்காய் இஞ்சியை போடுறேன். போட்டுட்டு நல்லா ரெண்டு நிமிஷம் வதக்கணும் எண்ணெயில். உப்பு போட்டுக்கலாம். இப்போ மஞ்சள் கொஞ்சம் போடுவோம்.
கருவேப்பிலை போடுறேன். இப்போது மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். இது ஊறுகாய் தானே, அதனால கொஞ்சம் காரமாக போட்டுக்கலாம். மிளகாத்தூளை போட்டு வதக்கிட்டு வெந்தயமும் கடுகும் அரைச்சி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் அந்த ஊறுகாய் டேஸ்ட் வரும் அதில். இப்போ கடைசியாக கொஞ்சம் வினிகர் ஊற்றணும். ம்
ஒரு மூணு ready one two three.
இப்போது வினிகர் ஒரு மூடி ஊற்ற போகிறேன். வினிகர் ஊற்றிட்டேன். இது தாளிக்கிறது வேகிறது எல்லாம் முடிஞ்சிச்சு. இப்போ அடுத்தது இது மேலே தாளித்து போடணும். இதை எடுத்து நகர்த்தி தாளிக்க போகிறேன். இப்போ இப்போது கடுகு, இப்போ இதை எடுத்து அப்படியே இல்லை, அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இதுதான் மாங்காய் இஞ்சி ஊறுகாய்.
வீடியோவோட முடிவுக்கு வந்துட்டோம் மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட பார்க்குறேன். பாய்.